Thulam ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 டிசம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் துலாம் ராசி சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். துலாம் ராசி சித்திரை 3 மற்றும் 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்கள். கிரக நிலைகள்: ராசியில் சூரியன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள்: 5/12/2024 அன்று பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். 8/12/2024 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/12/2024 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் வக்ரம் ஆரம்பிக்கிறார். 16/12/2024 அன்று ராசியில் இருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் மாறுகிறார். இப்போது பலன்கள். துணிச்சலாக காரியங்களில் ஈடுபடும் அதே நேரத்தில் நியாயமாகவும் நேர்மையாகவும் அதனை செய்து முடிக்கும் குணமுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் ஏற்படும். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் உங்களுக்கு நடந்தேறும். ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். மனோ தைரியம் இப்பொழுது அதிகரிக்கும். புத்தி தெளிவு நல்லபடியாக உண்டாகும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்தேறும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவியிடையே சந்தோஷம் நீடித்திருக்கும். பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீகம் நாட்டம் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் கட்சி பிரச்சனைகளில் இருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது.
எதிர்க்கட்சியினர் உதவி கிடைக்கும். கட்சி தலைமை உங்களை நம்பி சில ரகசிய பொறுப்புகளை ஒப்படைக்கும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் இப்பொழுது வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். உங்களை உதாசீனப்படுத்திய நிறுவனமே அழைத்து பேசும். மூத்த கலைஞரிடம் சில நுணுக்கங்களை கற்று தெளிவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும். சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை தலை தூக்க செய்யும். எனவே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் மன வலிமை உண்டாகும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வந்து சேரும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். சந்திரன் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியம், மனதில் உற்சாகத்தை உங்களுக்கு கொடுக்கும். விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் அவ்வப்போது ஏதாவது தடங்கல்கள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். போட்டிகள் நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் இப்பொழுது வசூலாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். மேலதிகாரிகளுடன் ஆதரவு கிடைக்கும். திறமையான செயல்கள் மூலம் இந்த மாதத்தில் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்க பெறுவீர்கள். அன்பர்களுக்கு இந்த மாதத்திற்கான பரிகாரம் மகாலட்சுமி தேவியை வணங்க கடன் பிரச்சனைகள் தீரும். மன நிம்மதி கிடைக்கும். பண வரத்து தாராளமாக இருக்கும். வீட்டில் நல்ல காரியம் நடந்தேறும். சுபிட்சமாக இருக்கும். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 16, 17. அதிர்ஷ்ட தினங்கள் 10, 11. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.